இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 1-8-2025 ஆடி 16 ஆகஸ்ட் வெள்ளிக்கிழமை. இன்று அஷ்டமி, சுவாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 2:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் பகை, மிதுனம் ஈகை, கடகம் சிந்தனை, சிம்மம் கவனம், கன்னி தெளிவு, துலாம் எதிர்ப்பு, விருச்சிகம் அமைதி, தனுசு அன்பு, மகரம் மறதி, கும்பம் பெருமை, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.